எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் தீபாக்கா பேசுறேன். இந்த திரைப்படத்துல நடித்தது எனக்கு மனசார சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து பொருள் எல்லாத்தையுமே தாண்டி வந்து இந்த ப்ரொடியூசரே வந்து சமுதாய சிந்தனையோட இந்த படத்தை எடுத்துக்கிறாரு. ஆஹ் குடிக்கு அடிமையான எல்லாருமே இந்த படத்தை போய் பார்க்கணும். ஆஹ் அப்பதான் நம்ம மீறி இந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படுது அப்படின்ற விஷயம் வந்து அவங்களுக்கே புரியும். நம்ம வந்து சொன்னா புரியாது. ஒரு விஷயத்த பார்த்தாதான் ஆஹ் ஓ நம்ம குடும்பம் நம்ம இப்படி குடிச்சோம்னா இவ்வளவு கஷ்டப்படுமா அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். இந்த படம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க அந்த பாட்டில் பக்கமே போக மாட்டாங்க. ஏன்னா ஆஹ் நம்ம அம்மா வந்து நம்மளுக்கு தாய்ப்பால் ஊட்டி வளர்த்திருப்பா, அவளே நம்மளுக்காக கோட்டு வாங்கி ஊத்துறதுங்கிறது இவ்வளவு கொடுமையான விஷயம். அதெல்லாம் இந்த திரைப்படத்துல காமிச்சிருக்கிறாங்க. குடி நம்மளை எவ்வளவு கேவலப்படுத்துது, அசிங்கப்படுத்துது அப்படின்றத வச்சு விவரமா சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு பாடம், கண்டிப்பா எல்லாரும் போய் பார்க்கணும். நன்றி.
என் பேர் சத்யராஜ். இது என்னோட முதல் படம். தேனி ஈஸ்வர் சாரோட அவரோட ஒரு பத்து படம் ஒர்க் பண்ணுறேன். அவரோட அசிஸ்டன்ட் நான். எனக்கு முதல் படம் தான். இந்த படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நேச்சுரல் லைட்லேயே ஷூட் பண்ணியிருக்கோம். இந்த அவைலபிள் லைட்டே தான் ஷூட் பண்ணியிருக்கோம். நல்ல கதைன்றதால மக்களாகிய நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணணும். இந்த சிறிய படத்துக்கு உங்கள் ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு எப்பவுமே தேவைப்படும்.
ஜெயகிருஷ்ணமூர்த்தி மேம். அதுதான் திருவண்ணைநல்லூர், ஜவுளி கடை வச்சிருந்தோம். டைலர் டைலர் தான் சார். அதுலேருந்து சரி சமுதாயத்தில் பார்க்குற அந்த சீரழிவு, அக்கம் பக்கத்தில் இருக்கிறது, கூட ஃப்ரெண்டு, இவங்கெல்லாம் பார்த்து இந்த மாதிரி வந்து இந்த குடி போதை இந்த மாதிரி இந்த சமுதாயம் சீரழியுது அப்படின்னு சொல்லி தாக்கம் இருந்துகிட்டே இருந்தது. சரி இதை வச்சு நாம் ஏதாவது ஒரு கதை பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் அந்த கதையை ஆரம்பித்தேன். நல்லா வந்திருந்தது. சரி எந்த ஒரு அனுபவமும் இல்லை, இல்லாட்டாலும் பரவாயில்ல, கதை மேலே எனக்கு வந்த ஒரு நம்பிக்கையில சரி போய் சென்னை போய் சினிமா எடுப்புன்ற நம்பிக்கையில வந்தேன். வந்து மூணு வருஷமா வந்து எவ்வளோ ஏமாற்றங்கள், எவ்வளோ லட்சங்களை இழந்து நிறைய பேர் ஏமாற்றப்பட்டு அதுக்கும் பிறகு எப்படி இருந்தாலும் இந்த படத்தை நம்ம எடுத்துடணும் அப்படின்ற லட்சியத்தோட வந்து பயணிச்சு இந்த படம் எடுத்து இன்னைக்கு எல்லாம் நீங்க கொண்டாடுற அளவுக்கு நல்ல படம் கொடுத்துருன்ற நம்பிக்கை இருக்கு.
சப்ஜெக்ட் உண்மையிலே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அஹ் நல்ல மெசேஜும் நீங்க சொல்றீங்க.
சரிங்க சரிங்க.
எனக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ சொல்லுங்க.
அதாவது மது இந்த போதையினால சீரழிகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு ஃபேமிலி எப்படி சீரழியுது, அவரால சமுதாயமும் எப்படி சீர்கேடுக்கு நோக்கி போகுதுன்னு சொல்லி அழகா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சரி சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்மா
இருந்தாலும் ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா பைக்ல இருந்து பெட்ரோல் எடுத்து அவர் குடிக்கிறாரு, நீங்க குடிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்மா ஆமாம் ஆமாம்மா.
அப்போ பெட்ரோல் குடிக்கிறது வந்து அதாவது சரக்கு கிடைக்கலன்னா பெட்ரோல் குடிக்கலான்னு ஒரு மெசேஜ் சொல்றீங்களா? என்ன விஷயத்துக்காக நீங்க வச்சிருக்கீங்க?
இல்லை இல்லைங்க மேம், நான் ஆனால் மெசேஜ் நான் சொல்லலை. அந்த மாதிரி நம்ம நேச்சுரலாக பார்க்குறோம். சரக்கு கையில காசு இல்லாத போது ஆட்டோமேட்டிக்காக ஒன்றா ஏதாவது குடிச்சு நம்ம போதையை நம்ம மாற்றணும்.
ஏதாவது குடிக்கணும்ன்றது ஓகே சார், ஆனா வந்து பெட்ரோல் குடிக்கிற மாதிரி காட்டியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல.
இல்லை இப்போ எங்க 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 கடையில ஒரு ஆ பார்த்து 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 எங்க கடையில ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு ஒர்க் பண்ணுது.
ஏதாவது நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஆ, பாத்திருக்கீங்களா? சரி
அந்த பொண்ணோட தம்பி சின்ன பையன், ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு தான் இருக்கும்.
சரி.
அவன் அந்த வீட்டுல அவங்க அப்பா அப்பா வண்டி கொண்டு வந்து பெட்ரோல் நிறுத்திருந்தாருன்னா சரக்கு கடைக்கெல்லாம் அந்த பெட்ரோல் குடிச்சிருவான். அதாவது அவங்க அப்பா அப்பா இருந்து வண்டிக்கு பெட்ரோல் போடுறது யூஸ்.
அப்ப அந்த சரக்கை விட அந்த எரிபொருள் அதிகம் தானே அந்த பெட்ரோல்ல.
ஆமா ஆமாங்க.
அது குடிக்கிற மாதிரி நீங்க படத்துல வச்சிருக்கிறது எந்த அளவுக்கு
இல்ல நம்ம வந்து உண்மைதானே சொல்றோம். அது என்ன போதை ஏறுது நமக்கு தெரியல. நம்ம நேச்சர்ல கண் எதிர பாக்குறது. அப்ப இவ்வளவு ஒரு மோசமான நிலைக்கு அந்த மனுஷன் தள்ளப்படுறான் அப்படின்றத நம்ம ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அந்த அளவுக்கு அவர் புத்தி கெட்டு போறாங்க. ஆ, சரிங்க சார். உங்க படம் உண்மையிலே நல்லா வந்திருக்கு. வெற்றி பெறணும்னு எங்களுடைய நான் மீடியா சார்பா எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
சரிங்க சரி சரிங்க. நன்றி மேம். நன்றி மேம்.